ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏன் நம்மளை தள்ளிவிடுபவராக காணப்படுகிறார் என்று சொல்லி பார்த்தால், நிறைய நேரங்களில் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்வார். ஆனால் அந்த காரியத்தை சொல்லும்போது நீ வெயிட் பண்ணு, நான் சொல்லும் வரைக்கும் அந்த காரியத்தை செய்வதற்கு நீ காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் மனிதர்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவரே அது வரைக்கும் எனக்கு பொறுமை இல்லை, நான் பெருமையுள்ளவனாக இருக்கிறேன், அதனாலே மற்றவர்கள் என்னை பார்க்கும்போது இந்த காரியத்தை நீதான் செய்தாய் என்று சொல்லி மற்றவர்கள் என்னை புகழ்ந்து பேச வேண்டும் என்று சொல்லி அந்த காரியத்தை தானாகவே நான் முன் வந்து செய்ய என்னை நான் என்ன செய்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இல்லை மகனே நீ பொறு, நான் அந்த காரியத்தை உனக்கு நான் செய்ய உனக்கு நான் என்ன செய்கிறேன்னா உதவி செய்வேன் என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் அந்த காரியத்தை நீ செய், நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி நாள் பரவாயில்ல. ஆனால் அவர் சொல்லாத பட்சத்தில் இன்றைக்கு மனிதர்கள் தானாகவே முன் வந்து அந்த காரியத்தை செய்து தன்னை தாண்டி பெருமைப்படுத்தி கொண்டு, ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்தார், அதனால் நான் செய்தேன், இன்னைக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன், பெருமை உள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, ஆமென். அவர் அப்படிப்பட்ட தெய்வாதி தேவன் கிடையாது. ஆமென். அவர் ஒரு காரியத்தை சொல்கிறார்னா அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கின்றன. ஆமென். அவர் யாரை செய்ய சொல்கிறார் அவர்களுக்கு ஆமென் அவர் செய்ய வேண்டிய கனத்தை நிச்சயமாக செய்வார். அதனால் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்ய என்ன செய்தார்னா அழைத்திருக்கிறார். இன்றைக்கு ராஜாக்களாக லேவியராக இன்றைக்கு என்ன செய்தார்னா தெரிந்தெடுத்திருக்கிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தெரிந்திருக்கிறார். அதனால் தெரிந்து கொண்ட நாம் இன்றைக்கு நாம் அவருக்கு என்ன காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? ஆமென். அவர் செய்யக்கூடிய காரியங்களை, ஆமென், அவர் நமக்கு செய்யக்கூடிய காரியங்களை நாம் செய்ய அர்ப்பணிக்கிறோமா? இல்லை எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறாரோ அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா? ஆமென். அதனால தான் அவர் தள்ளி விடுகிறார். ஆமென். ஒரு வேளை இந்த நாளிலே நாம் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதபடிக்கு கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. ஆமென்.